அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம voice of warriors T N P S C சேனலில் பார்க்க போகிறது இந்த டாபிக்ல இருந்து கேள்வி கேட்கப்படாத tnpsc வினாத்தாள்களே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். சென்னை மாகாண அரசியலில் நீதி கட்சியின் தோற்றம் மற்றும் அதன் வளர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட இந்த டாபிக்ல இருந்து கேட்கப்பட்ட tnpsc ப்ரீவியஸ் கொஷின்ஸை கடைசியாக பார்த்துருவோம். ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் அந்த நீதி கட்சி டாபிக் கவர் ஆகுதோ அது எல்லாத்தையும் நம்ம ரெஃபர் பண்ணிட்டு தான் இந்த டாபிக் எடுக்கிறோம். நம்ம டாபிக் போயிடலாம் வாங்க. சுதந்திரத்திற்கு முன்பு இந்திய தேசிய காங்கிரஸ்ல பிராமணர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ்ல அதிக எண்ணிக்கையில பொறுப்பு வகிச்சவங்களும் பிராமணர்களாக தான் இருந்திருக்காங்க. தேசிய அரசியல்ல பிராமணர்களினுடைய ஆதிக்கத்தால் அதிருப்தி அடைந்த கல்வி கற்ற பிராமணர் இல்லாத தலைவர்கள் இந்தியாவின் பல பகுதிகளில் பிராமணர் இல்லாத இயக்கங்களை தோற்றுவிக்கிறாங்க. வங்காளத்திலும் இந்தியாவின் கிழக்கு பகுதிகளிலும் நாமசூத்ரா இயக்கம் தோற்றுவிக்கப்படுது. இந்தியாவின் வடமேற்கு பகுதியில ஆதிதர்மா இயக்கம் தோற்றுவிக்கப்படுது. மேற்கு இந்தியாவில் சத்தியசோதக் இயக்கம் திரு ஜோதிபா பூலே அவர்களால் தோற்றுவிக்கப்படுது. பம்பாயில பிராமணேதரா பரிஷத் என்கிற ஒரு பிராமணர் இல்லாதோர் இயக்கம் தோற்றுவிக்கப்படுது. தென்னிந்தியாவில் திராவிட இயக்கங்கள் தோற்றுவிக்கப்படுது. குறிப்பா சென்னை மாகாணத்துல பிராமணர் இல்லாதோர் இயக்கங்களினுடைய நடவடிக்கை ரொம்ப தீவிரமடையுது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, சென்னை மாகாணத்தின் அனைத்து துறைகள்லையும் குறிப்பா கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள்ல பிராமணர்களே அதிக ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சென்னை மாகாண மக்கள் தொகையில பிராமணர்களினுடைய எண்ணிக்கை வெறும் மூணு புள்ளி ரெண்டு விழுக்காடு அளவுல தான் இருந்திருக்கு. ஆனா பிராமணர் அல்லாதோர்களின் எண்ணிக்கை தொண்ணூறு விழுக்காட்டை விட அதிகமாகவும் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு வரையிலான பத்து ஆண்டுகள்ல மட்டும் சென்னை மாகாண பல்கலைக்கழகத்துல பட்டப்படிப்பு முடித்த பிராமணர்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி எழுவத்தி நாலாவும் அதே பிராமணர்கள் அல்லாதோர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி முப்பத்தஞ்சாகவும் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சர் அலெக்சாண்டர் ஜோர்டன் கார்டிவ் என்பவர் அளித்த புள்ளியியல் விவரத்தின்படி மக்கள் தொகையில மூன்று சதவீதம் மட்டுமே அங்கம் வகிக்கிற பிராமணர்கள் எல்லா வாய்ப்புகளையும் எடுத்துக்கொண்டனர் என அந்த புள்ளி விவரம் நிரூபிக்குது. இதையடுத்து தென்னிந்தியாவில் பிராமணர் அல்லாதோர்கள் தங்கள் நலனை பாதுகாத்து கொள்ள ஒரு அரசியல் அமைப்பை அணிதிரளும் முயற்சியில ஈடுபடுறாங்க. அதன் விளைவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு உதவி செய்ய பிராமணர் அல்லாதோர் சங்கம் என்ற அமைப்பு உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல சென்னை திராவிடர் கழகமா அது மாறுது. இதன் செயலாளரா சி நடேசனார் அவர்கள் செயல்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திரு சி நடேசனார் அவர்கள் திருவல்லிக்கேணியில திராவிடர் இல்லம் எனும் பெயர்ல திராவிடர் சங்க தங்கும் விடுதி ஒண்ணு உருவாக்குறாரு. இந்த அமைப்பு பிராமணர் அல்லாத மாணவர்களின் நலம் கருதி ஒரு இலக்கிய அமைப்பையும் கொண்டிருக்குது.
பிராமணர் அல்லாத தலைவர்களின் முக்கியமானவர்களாக அறியப்படுற டி எம் நாயர் மற்றும் பி தியாகராயர் ஆகியோர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு நிலவுது. திரு சி நடேசனார் அவர்கள் இவர்களுக்கிடையே இருக்கிற கருத்து வேறுபாட்டை தீர்த்து வச்சு அவர்களுக்கிடையே இணக்கத்தையும் ஏற்படுத்துறார். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதுல Sir P T Thyagarayar, T M Nair, C Natesanar, Alamelu Mangai Thayarammal உள்ளிட்ட முப்பது பிராமணர் அல்லாத தலைவர்கள் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடுறாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் உருவாக்கப்படுது. இது ஆங்கிலத்தில் சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் என்றும் அழைக்கப்படுது. இந்த அமைப்பு மூன்று செய்தித்தாள்களை வெளியிடுது. தமிழில் திராவிடன், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா, ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ். விரைவில் இந்த அமைப்பு நடத்தின ஆங்கில இதழான ஜஸ்டிஸ் என்பதே இந்த அமைப்பின் பெயராகவும் மாறிடுது. justice party, அதாவது நீதி கட்சின்னு மாறிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாதம் விக்டோரியா பொது அரங்கில் இருந்து இந்த தலைவர்கள் பிராமணர் அல்லாத ஒரு அறிக்கை ஒன்றை தயாரித்து வெளியிடுறாங்க. நீதிக்கட்சி தன்னாட்சி இயக்கத்தை பிராமணர்களின் இயக்கம் என கூறி அதை எதிர்க்கிறாங்க. தன்னாட்சி இயக்கத்தை தொடங்குனது யாருன்னு நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல திலகர் மற்றும் அன்னி பெசன்ட் தலைமையில் தொடங்கப்படுது. இதை பற்றி நம்ம தனி ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். அடுத்ததாக பாராளுமன்ற அரசியல் சீர்திருத்தங்கள் குறித்த மாண்டேக் சேம்ஸ்போர்டு அவர்களின் அறிவிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வெளியாகுது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து தமிழ்நாட்டில் அரசியல் விவாதங்கள் தீவிரமடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம் பிராமணர் அல்லாதவர்களுக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசு சட்டப்படி மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்படுது. மாண்டேக் செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்களின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இம்பீரியல் கவுன்சில் எலெக்ஷனும் நடக்குது. ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியா இந்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து கலந்துக்கல, அந்த தேர்தலை அவங்க புறக்கணிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தேர்தலில் போட்டியிட்ட நீதிக்கட்சி சட்டமன்றத்தில் மொத்தம் இருந்த தொண்ணூத்தி எட்டு இடங்கள்ல அறுபத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றுறாங்க. நீதி கட்சியைச் சேர்ந்த ஏ சுப்பராயலு என்பவர் சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராகிறார். இவருடைய மரணத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நீதி கட்சியைச் சேர்ந்த பனகல் அரசர் என்பவர் அமைச்சரவையை அமைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை நடைபெற்ற ஐந்து தேர்தல்கள்ல நான்கு முறை நீதிக்கட்சி வெற்றி அடைஞ்சு ஆட்சி அமைக்குது. பிராமணர் அல்லாதோரின் நலனுக்காக நீதிக்கட்சி பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்குது. அவற்றுள் முக்கியமான என்னென்னு பார்த்துருவோம். உள்ளாட்சித் துறைகளிலும் கல்வி நிலையங்களிலும் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்கப்படுது. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல பணியாளர் தேர்வு வாரியத்தை நீதிக்கட்சி அமைக்குது. இதை பின்பற்றி தான் பிரிட்டிஷ் இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பொது பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்குறாங்க. பல்வேறு சாதிகளும் சமூகங்களும் அரசு பணிகளில் சேர்வதற்கு சமமான வாய்ப்புகளை உறுதி செய்ய நீதி கட்சியால் இரண்டு வகுப்பாரி அரசாணைகள் இயற்றப்படுது. முதல் வகுப்புவாரி அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறுலையும் இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சுலையும் இயற்றிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளியிடப்பட்ட முதல் வகுப்பு வாரி அரசாணை என்ன சொல்லுதுன்னா, எல்லா அரசு பணிகளிலும் பிராமணர் அல்லாதவர்களை அவர்களுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதியை அடிப்படையாக கொண்டு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும், நூறு ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கும் உத்தியோகமாக இருந்தால் அது எழுபத்தஞ்சு சதவீதம் அளவு மக்களை அடையும் வரை ஏழாண்டு காலம் அமலில் இருக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் அப்போதைய சட்டமன்ற உறுப்பினராயிருந்த திரு முனுசாமி அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. இந்த வகுப்பு வாரி தீர்மானத்தை முன்மொழிந்த திரு சர் ஆர் கே சண்முகம் என்பவர், இந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றினால் நம் எதிர்கால சந்ததி நம்மை எல்லாம் நாட்டுக்கு உரிமை வாங்கி தந்தவர் என்றே கொண்டாடும்னு சொல்லியிருக்காரு. அதே இந்த தீர்மானத்தை வழிமொழிந்த டாக்டர் சி நடேசனார் அவர்கள், எங்கள் மக்களுக்கு வேலைகளில் சரியான பிரதிநிதித்துவம் தரப்படாவிட்டால் நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம்னு பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ரா முத்தையா அவர்களின் தலைமையில நீதி கட்சி செயல்பட்ட போது அரசின் எல்லா துறைகளிலும் பணி நியமனங்கள் முறைப்படுத்தப்பட்டு அரசாணையின் மூலம் இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் நிரந்தரமும் ஆக்கப்பட்டிருக்கு. இந்த நீதி கட்சியின் கீழ் இருந்த சட்டமன்றம் தான் முதன் முதலா தேர்தல் அரசியல்ல பெண்கள் பங்கேற்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அங்கீகரிச்சிருக்காங்க. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக உருவாகியிருக்காங்க. டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்களினுடைய முயற்சியால தான் இந்தியாவில் முதல் முறையா தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டிருக்கு. அதோட பெண்கள் வாக்குரிமையும் பெற்றிருக்காங்க. மேலும் சென்னை மாகாண கோயில்களில் பொது சொத்துகள் தவறான முறையில் நிர்வகிக்கப்படுவதை அறிந்த நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்து சமய அறநிலைய சட்டத்தை இயற்றியிருக்காங்க. இதன்படி எந்த ஒரு தனிநபரும் சாதி வேறுபாடின்றி கோயில்களை நிர்வகிக்கவும் நிர்வாக குழுக்களில் உறுப்பினராகவும் பங்கு பெற வழிவகையும் செய்யப்பட்டிருக்கு. சாதி மறுப்பு திருமணங்களுக்கு தடையா இருந்த சட்ட சிக்கல்களை நீதி கட்சியினர் அகற்றியிருக்காங்க. பொது கிணறுகளையும் நீர்நிலைகளையும் ஒடுக்கப்பட்ட மக்களும் பயன்படுத்துவதற்கு வழிவகையும் செஞ்சிருக்காங்க. ஒடுக்கப்பட்ட பிரிவு குழந்தைகளும் பொது பள்ளிகளில் சேர்க்கப்படணுங்கிற அரசாணையையும் நீதி கட்சி பிறப்பிச்சிருக்கு. ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தங்கும் விடுதியையும் உருவாக்கியிருக்காங்க. சில பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை பரிசோதனை முயற்சியா நீதி கட்சி கொண்டு வந்திருக்காங்க. மருத்துவ கல்விக்கு சமஸ்கிருதம் அடிப்படை தகுதி எனும் நிலை மாற்றப்பட்டு பிராமணர் அல்லாத மாணவர்கள் மருத்துவ கல்வியில் நுழைய வழிவகையும் செஞ்சிருக்காங்க. ஏழை மாணவர்களுக்கு கல்வி கட்டண சலுகை, கல்வி உதவித்தொகை போன்றவையும் வழங்கியிருக்காங்க. ஏழை எளிய மக்கள் வீடு கட்டிக்கொள்வதற்காக புறம்போக்கு நிலங்களை பட்டா செஞ்சும் கொடுத்திருக்காங்க. இதுதான் பஞ்சமி நிலம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. இந்த பஞ்சமர் என்கிற வார்த்தை வைதிக மதத்தின்படி நான்கு வர்ணங்களுக்கு வெளியே இருந்தவர்களை குறிக்குது. நீதி கட்சிக்கும் முன்னாடியே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியராயிருந்த திருமென் கீரை என்பவரின் அறிக்கைப்படி பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் பிரிக்கப்பட்டு பஞ்சமி நிலங்களா வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பல பஞ்சமர் பள்ளிகளும் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பஞ்சமர் பள்ளிகளை பஞ்சமர் பள்ளிகள் என்று அழைக்காமல் ஆதி திராவிடர் பள்ளிகள் என்று அழைக்கப்படணும்னு திரு அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் திரு மா சிங்காரவேலர் அவர்களும் குரல் கொடுத்திருக்காங்க.
மேலும் நீதிக்கட்சி ஆட்சியில மிராசுதார் முறை ஒழிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல நீர்ப்பாசன திட்டங்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. நீதிக்கட்சி ஆட்சியில தான் சிதம்பரத்துல அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலையும் ஆந்திரா பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல திட்டங்களை செயல்படுத்தியதன் மூலம் நீதிக்கட்சி சென்னை மாகாண அரசியல்ல தவிர்க்க முடியாத அமைப்பா உருவெடுத்திருக்கு. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டப்படி மாகாணங்களில் சுயாட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் நீதி கட்சியை வீழ்த்தி சென்னை மாகாணத்துல காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்குது. திரு ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக ஆகிறாரு. அடுத்ததாக நம்ம இந்த டாபிக்ல இருந்து tnpsc வினாத்தாள்களில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை பார்த்துருவோம். இந்த வீடியோ கொஞ்சம் லெங்க்தியாக தாங்க போகும், வேற வழி இல்லை. அதாவது ஸ்கூல் புக்கில் இல்லாத சில முக்கியமான கேள்விகளை வெளியில இருந்தும் எடுத்து வச்சிருக்காங்க. அதையெல்லாம் பார்க்காம இந்த டாப்பிக்கை முடிக்கிறது பயனுள்ள வகையில் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ ரொம்ப நேரம் போனால் அதிகம் பார்க்க மாட்டாங்கன்னு சிலர் சொல்லி கேட்டிருக்கேன். ஆனால் அதை பற்றின கவலையெல்லாம் எனக்கு இல்லைங்க. ஏன்னா நான் பொழுதுபோக்கு வீடியோ போடல, ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கிற போராளிகளுக்காக தான் வீடியோ போடுறேன். அதனால் டயர்டாக இருந்தால் வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துருங்க. உங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி மயங்கியே விழுந்துட்ட சார்னு யாராவது சொன்னீங்கன்னா நிர்வாகம் பொறுப்பாகாது. ரைட், நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வரிசையாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஷின், எந்த இணை சரியாக பொருந்தவில்லைன்னு கேட்டிருக்காங்க. பணியாளர் தேர்வு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு சரிதான். ஆந்திரா பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் சரிதான். அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது, இதுவும் சரிதான். இந்து சமய அறநிலைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. இந்து சமய அறநிலைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் ஏற்றிருக்காங்க. அப்போ இதுதான் பொருந்தாத இணை. அடுத்ததாக தென்னிந்திய நல உரிமை சங்கம் பின்னாட்களில் எந்த பெயரில் அழைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரியும், நீதி கட்சின்னு தான் அழைக்கப்பட்டிருக்கு. இதையே இன்னொரு கொஷின்லையும் அப்படியே மாற்றி கேட்டிருக்காங்க. ஜஸ்டிஸ் கட்சியின் முந்தைய பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. தென்னிந்திய விடு விடுதலை கூட்டமைப்பு தான். நீதி கட்சியின் முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது அரசு பணிகளில் பிராமணர் அல்லாதவர்களை பங்கேற்க செய்வதுதான் நீதி கட்சியின் முதன்மை நோக்கமாக இருந்திருக்கு. இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் Dr.muthulakshmi அம்மையார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்தை கேட்டிருக்காங்க. கவுன்சில் தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னின் படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்றத்திற்கு திரு Dr.muthulakshmi அம்மையார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. முத்துலட்சுமி அம்மையார் அவர்களை பற்றி இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Dr.muthulakshmi அம்மையார் அவர்கள் தான். இதை நோட் பண்ணிக்கோங்க, ஸ்கூல் புக்கில் எங்கேயும் இல்லை.
தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தான். அடுத்ததான் மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு கேட்டிருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுங்க இருபதுல தான் தேர்தல் நடந்திருக்கு. அதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். நீதி கட்சி சென்னை மாகாணத்தில் ஆட்சியில் இருந்த காலம் எத்தனை ஆண்டுகள்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கொஸ்டின், இதை நோட் பண்ணிக்கோங்க. நீதி கட்சி சென்னை மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் நடந்த அஞ்சு தேர்தல்களில் நாலு தேர்தலில் தான் வெற்றி பெறுது. இடையில வந்து பார்த்தீங்கன்னா பி சுப்பராயன்கிற சுயேட்சை வந்து ஆட்சி அமைக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு டு முப்பது வரைக்கும். அதை கழிச்சிட்டோம்னா நீதி கட்சி பதிமூன்று ஆண்டுகள் தான் சென்னை மாகாணத்தில் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அடுத்ததா பனகல் அமைச்சரவையின் போது தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு பணியாளர் தேர்வு வாரியம் வந்து நிறுவப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. திரு சுப்பராயலு அவர்கள் மரணத்திற்கு பிறகு பனகல் அரசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அமைச்சரவை அமைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்படுது. இது எப்படி கூட கேட்கலாங்க, அதாவது யாருடைய ஆட்சி காலத்தின் போது பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்டதுன்னு கேட்கலாம். நோட் பண்ணிக்கோங்க. இயக்கங்களை அவை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டோட பொறுத்து சொல்லி கேட்டிருக்காங்க. மெட்ராஸ் திராவிட இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சி நடேசனார் தோற்றுவிக்கிறாரு. சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பெரியார் தோற்றுவிக்கிறாரு. தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு, அதாவது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல பிராமணர் இல்லாத தலைவர்கள் தோற்றுவிக்கிறாங்க. திராவிடர் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலம் மாநாட்டில் நீதி கட்சியை திராவிடர் கழகம் மாத்துறாங்க. இந்த தீர்மானத்தை சி என் அண்ணாதுரை அவர்கள் கொண்டு வராரு. இந்த சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், தமிழக அரசியலில் பெரியாரின் பங்களிப்பு, அண்ணா பற்றிலாம் அடுத்த வீடியோவில் தனியாக பார்த்துடலாங்க. அதுக்கான கண்டென்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்த கேள்வி, நீதி கட்சியில் சி என் அண்ணாதுரை அவர்கள் சேர்ந்த ஆண்டை கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் தான் சேர்ந்திருக்காரு. இதுவும் ஸ்கூல் புக்கில் எங்கேயும் படித்த மாதிரி தெரியல, நோட் பண்ணிக்கோங்க. எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தினாங்கன்னு கேட்டிருக்காங்க. நீதி கட்சி தான், நோட் பண்ணிக்கோங்க, ஸ்கூல் புக்கில் எங்கேயும் இல்லை. நீதி கட்சியுடன் தொடர்புடைய நாளேடுகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. நீதி கட்சியோட ஆங்கில நாளேடு ஜஸ்டிஸ், தமிழ் நாளேடு திராவிடன், தெலுங்கு நாளேடு ஆந்திர பிரகாசிகா. புரட்சி நீதி கட்சியோட நாளேடு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றுல பெரியாரால் தொடங்கப்பட்ட பத்திரிகை தான் புரட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் மூலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஏ சுப்பராயலு ரெட்டியார் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. நீதி கட்சியால் வெளியிடப்பட்ட தமிழ் பத்திரிகை என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், தமிழ் பத்திரிகை திராவிடன். அடுத்ததாக முத்துலட்சுமி அம்மையாரை பத்தி இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அவங்கள பத்தின உண்மையான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. ஆப்ஷன்ஸ்ல பார்த்தோம்னா இந்தியாவில் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் முத்துலட்சுமி அம்மையார்னு கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க இல்லைன்னு தெரிய வருது. அதாவது இந்தியாவில் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் காடம்பினி போஸ் கங்குலி என்பவர் தான் பட்டம் பெற்றிருக்காங்க.
அடுத்த மூணும் சரிதாங்க. பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினரும் அவங்க தான். இதில் பாருங்க, ஆப்ஷனில் முதல் சட்டமன்ற உறுப்பினர்னு தான் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்த உடனே முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் தான் அவங்கன்னு அந்த கூற்று தப்புங்கிற முடிவுக்கு வந்துடுவோம். ஆனால் இங்கிலீஷில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. She was the first woman legislator in British இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. tnpsc இங்கிலீஷ் ஆப்ஷனை தான் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால் இந்த மாதிரி குழப்பமாக இருக்கிற கொஷின்ஸை உடனே இங்கிலீஷ்லையும் படிச்சிருங்க, புரிகிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மகாராஜா கல்லூரியில் சேர்ந்த முதல் பெண் மாணவியும் இவங்க தான். சட்டசபையின் முதல் பெண் தலைவரும் இவங்க தான். அடுத்ததாக ஒரு கூற்று வச்சிருக்காங்க. பிராமணர் அல்லாதோர் ஆங்கிலேய இந்திய ஆட்சியில் அரசு துறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ ஆணை நிறைவேற்றப்பட்டதுதான் சொல்லியிருக்காங்க. கூற்று வந்து ரெண்டுமே சரிதான். அடுத்ததா எது உண்மையான கூற்று அல்லன்னு கேட்டிருக்காங்க. சட்ட மேலவையில் நீதி கட்சி தொண்ணூத்தி எட்டுக்கு அறுபத்தி மூன்று இடங்களை கைப்பற்றினது சரிதான். சென்னை மாகாணத்துல ஏ சுப்பராயன் முதல் முதலமைச்சர் ஆகிறாரு, அதுவும் சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்தின்படி தான் தேர்தல் நடக்குது, அதுவும் சரிதான். கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி காங்கிரஸ் கட்சியை முழுமையா தோக்கடிச்சதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறான கூற்று. ஏன்னா காங்கிரஸ் கட்சி ஒத்துழையாமையின் ஒரு பகுதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தேர்தலில் போட்டியிடவே இல்லை, அவங்க அந்த தேர்தலை புறக்கணிச்சிடுறாங்க. நீதி கட்சியை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ல நீதி கட்சியை உருவாக்கிய தலைவர்களில் ஒருத்தர் தான் வச்சிருக்காங்க, ஈஸியாக போட்டலாம், டி எம் நாயர். மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சர்களை கால வரிசைப்படுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஃபர்ஸ்ட் சுப்பராயலு ரெட்டியார், பி சுப்பராயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, பி முனுசாமி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, பி டி ராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அடுத்ததா நமக்கு தெரியும் ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அடுத்ததா Dr.muthulakshmi அவர்கள் எந்த சமுதாய தீமைக்கு எதிராக போராடினாங்கன்னு கேட்டிருக்காங்க. தேவதாசி அமைப்புக்கு எதிராக தான் போராடி இருக்காங்க. பிராமணர் அல்லாத அமைப்புகளை தோற்றுவிச்சவங்களோட பொறுத்து சொல்லி கேட்டிருக்காங்க. நீதி கட்சி டி எம் நாயர், சுயமரியாதை இயக்கம் ஈவேரா, சத்தியசோதக் இயக்கம் ஜோதிராவ் புலே, சத்தியசோதக் சமாஜ் சத்ரபதி ஷானு மகாராஜ். சத்தியசோதக் மூமெண்ட்னா தான் ஜோதிராவ் புலே, சத்தியசோதக் சமாஜ்னா ஷானு மகாராஜ்னு கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. இதே இன்னொரு கொஸ்டின்ல சத்தியசோதக் சமாஜ் அமைப்பின் நிறுவனர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஆப்ஷனில் ஷானு மகாராஜ்லாம் கொடுக்கல, ஸோ ஜோதிராவ் புலே தான். அடுத்ததாக கூற்று ஒன்று வச்சுருக்காங்க. பிராமணர்கள் நவீன கல்வியினால் அதிக நன்மை அடைந்தனர், அதன் மூலம் அதிகமான அரசு வேலை பெற்றனர் என்பது பிராமணர் அல்லாதோர் இயக்கம் தென்னிந்தியாவில் உருவாக அமைந்த காரணங்களில் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. கூற்று ரெண்டு, ஆகையினால் அரசு வேலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீட்டிற்கான கோரிக்கைகள் உருவாகினன்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம். இந்த கூற்று ரெண்டுமே சரிதான்.
அடுத்ததா தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி யாருன்னு கேட்டிருக்காங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான். இது இந்த வருஷம் குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்து சமய அறநிலை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு நமக்கு தெரியும். அடுத்ததா பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டிசம்பர்ல வெளியிட்டிருக்காங்க. அறிக்கையை எழுதி வெளியிட்டவர் திரு சர் பி டி தியாகராயர் அவர்கள். அவ்வளோதாங்க இந்த நீதிக்கட்சி பற்றின குறிப்புகள். ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதையெல்லாம் ரெஃபர் பண்ணிட்டு தான் நம்ம இந்த டாபிக் எடுத்திருக்கோம். அதோட ப்ரீவியஸ் கொஷின்ஸும் ஒரு ஐம்பது கேள்வித்தாளை அனாலிசிஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.